ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். புழல் டு அம்பத்தூர் ரோட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோடு பக்கத்தில் ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டரில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலம்மாள் இன்ஜினியரிங் ஸ்கூல் அண்ட் காலேஜுங்க. இதுக்கு அப்படி பேக் சைடில் ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான சிஎம்டி அப்ரூவ்டோட சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ஒரு இருபத்தஞ்சு பிளாட் சிஎம்டி அப்ரூவ்டோட விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. வாங்க, அதோட விஷயங்கள் எல்லாமே விரிவாக பார்த்துருவோம். இந்த ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஒரு அருமையான லேண்டு. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகளில் ஒரு அழகான லேஅவுட்டு தாங்க. ஒரு இருபத்தஞ்சு பேர் மட்டும் சூப்பராக வந்து இண்டிவிஜுவலாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பர் லேஅவுட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ பிஎஸ் இபி இருக்குது. எல்லா சிறப்பும் உள்ளே கொண்டு வந்தாச்சு. மெயினாக ட்ரைனேஜ் அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் வரைக்கும் இந்த நம்ம கேட்டோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துருச்சுங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குது, அதே சமயம் மெட்ரோ வாட்டர் வசதி இருக்குது. இது எல்லாரும் அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை எல்லாமே நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு உள்ளே இருக்குதுங்க. அதே சமயம் சுற்றிலும் சரௌண்டிங் பாருங்களேன், வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட். மெயினாக வந்து எல்லாமே ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி தான் லேண்டு காட்டுவாங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூறு சதுரடியிலேருந்து தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகளில் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க.